கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே 108 ஆம்புலன்ஸில் பெண்ணுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன. பொள்ளாச்சியை சேர்ந்த கூலி தொழிலாளி ஜாகிர் உசேனின் மனைவி சரண்யா குமாரி பிரசவ வலி ஏற்பட்டதும் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்து அவரை ஆம்புலன்ஸில் ஏற்றியுள்ளனர். திடீரென வழியில் பிரசவ வலி அதிகமானதால் சரண்யாதேவிக்கு மருத்துவர் துர்காதேவி மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இளையபாரதி ஆகியோர் பிரசவம் பார்த்துள்ளனர். இதில் சரண்யா குமாரிக்கு ஆம்புலன்ஸில் வைத்து இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன.
திருவண்ணாமலை காந்தி சிலை பகுதியிலிருந்து திருவூடல் வீதி வரை சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டுள்ள நிலையில் பக்தர்கள் நடந்து செல்லும் பாதையில் கழிவுநீர் தேங்கி கிடப்பதால் கிரிவலம் மற்றும் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் அவதியடைந்து வருகின்றனர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் கழிவுநீரை அப்பகுதியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் பிரதான சாலையில் பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட காமராஜர் நகர் பகுதியில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் மக்களுக்கான அரசு கட்டடம் கட்டும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அங்கு பார்வையிட சென்ற திமுக கவுன்சிலரின் கணவரை அப்பகுதியைச் சேர்ந்த 3 பேர் அரசு கட்டிடத்திற்கு உரிமை கோரி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் இந்த தாக்குதலுக்கு நடவடிக்கை எடுக்கவும் தனிநபருக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்படுகின்றனர் என்றும் கிருஷ்ணகிரி செல்லும் பிரதான சாலையில் திடீரென மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த நிலையில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.